வணக்கம் தோழர்களே. நீட் தேர்வுல அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வெளிவந்துட்டு இருக்குங்க. அடுத்தடுத்து திருப்பங்களும் பயங்கரமான உள்ளடி வேலைகளும் ஒரு பெரிய மாஃபியா கேங் பத்து வருஷமா பண்ண அத்தனையும் வெளியே வந்திருக்கு. ஆச்சரியமும் மிகப்பெரிய அதிர்ச்சியும் தரக்கூடியதாக அந்த செய்திகள் இருக்கிறது. அதோட நம்ம போராட்டங்கள் கொடுத்த அழுத்தம், உச்ச நீதிமன்றம் கொடுத்த அழுத்தம், இவையெல்லாம் காரணமாக எதிர்கட்சிகளான இந்தியா கூட்டணி கொடுத்த அழுத்தம், இதன் காரணமாக சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது இந்த நீட் முறைகேடு. இந்த சிபிஐக்கு மாற்றப்பட்டதுல சிபிஐ விசாரணைக்கு போன இடத்துல பீகார் மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். இருநூறு பேருக்கு மேல நின்னு அடிச்சு அனுப்பியிருக்காங்க. உள்ளூர் போலீஸ் வரையும் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு சினிமா படத்துல பார்த்தோமே தீரன் அதிகாரம், அது போல இருந்திருக்கு. அங்க அடிச்சு நொறுக்கி அனுப்பியிருக்காங்க மக்கள். இன்னொரு பக்கம் நேத்து ராத்திரி பத்தரை மணிக்கு பிஜி நீட் தேர்வு இருக்கு இல்லையா, அதாவது மருத்துவத்திலே உயர்கல்விக்கு ஒரு நீட் தேர்வு வைப்பாங்க. இப்ப நம்ம பிஏ பிஎஸ்சி படிச்சுட்டு எம்ஏ எம்எஸ்சி படிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இதெல்லாம் படிச்சவங்களுக்கு மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னா நீட் தேர்வு எழுதணும். அந்த நீட் தேர்வை நேத்து ராத்திரி பத்தரைக்கு ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில அதை எழுதியிருக்கணும். அவன் அவன் பெட்டி படுக்கையோட ஊர் ஊரா வெளி மாநிலத்துல போய் தெரியாத இடத்துல அப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கும் போது இப்படி ரத்துன்னு சொன்னதுல மருத்துவர்களாக ப படிச்சு முடிச்ச அந்த மாணவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதை நம்ம பேசாம இருக்க முடியாது இல்லையா? இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக மோடியினுடைய ஆட்சியில கல்வி நிறுவனங்கள் மாஃபியாக்களினுடைய விளையாட்டு மைதானமாக மாறி இருக்கு. கல்வி பொதுப்பட்டியல்ல இருக்கிறதுனால மாநில அரசினுடைய கல்வி உரிமையை பறிச்சு கையில வச்சுக்கிட்டாங்க. இது நம்ம பல முறை பேசின விஷயம்தான். இன்னைக்கு பார்த்தோம்னா மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான பல சூழல்கள் அதுல பார்க்க முடியும். இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகளினுடைய மருத்துவ கனவுல மண்ணள்ளி போட்டிருக்காரு மோடி. அது கூச்சமே இல்லாம அதை எதிர்த்து நிக்கிறவும் செய்யறாரு. அது மட்டும் இல்ல, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொன்னவங்க ஆதாரபூர்வமா நம்ம அள்ளி போட்ட உடனே ஆமா ஆமா நடந்திருக்கு, ஆனா கொஞ்சம் பேருக்கு தான் நடந்திருக்கு, அதனால அவங்கள மாத்திரம் சரி பண்ணிக்கிறோம், அவங்கள மட்டும் தேர்வு பண்ணிக்கிறோம்னு உருட்டிக்கிட்டு இருக்கு. இதுல என்ன தெரியுமா நடந்திருக்கு? சால்விங் கேங் அப்படின்னு ஒரு கேங் மாட்டிருக்கு. இது என்னடா புதுசா இருக்கு, சால்விங் கேங்கா? சால்வ் பண்றோம்ல, பிரச்சனை வந்தா அதை சால்வ் பண்ணுவோம். அந்த சால்விங் கேங், இந்த சால்விங் கேங்னா யாரு என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு புத்திசல் மாதிரியான பல தகவல்கள் வெளியே வந்து விழுகுது.
இந்த சால்விங் கேங்கோடைய தலைமை யாரு தெரியுங்களா? ஒரு கொள்ள கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருப்பான்ல, அது மாதிரி இந்த சால்விங் கேங்கோடைய தலைவன் ரவி அட்ரி. ரவி அட்ரி யார் என்ன ஐயா பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, சால்விங் கேங் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய மாஃபியா கும்பலை வழி நடத்துறார். இந்த மாஃபியா கும்பலுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த தேசிய தேர்வு இருக்கு இல்லையா, நீட்டு, நெட்டு, அப்புறம் தேசிய அளவில் நடத்துற தேர்வுகள், இதுக்குள்ள நுழைஞ்சு ஃபர்ஸ்டின் பேப்பரை வாங்கி மாணவர்கள் கொடுத்து பரீட்சை எழுத வைக்கிறது. ஆனா மத்தவங்க மாதிரி ஈஸியா வேற வழியெல்லாம் அவர் பரீட்சை எழுத வைக்க மாட்டார். இவருக்குன்னே ஒரு பேட்டர்ன் இருக்கா. இந்த ரவி அட்ரிக்கே ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காராம். என்ன பேட்டர்ன் தெரியுமா? முதல்ல என்ன பண்ணுவாராம், கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு முத நாள் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்களோ அவங்கள எல்லாம் ஒரு ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுவாராம். கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் வந்து இருபது லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் கொடுப்பாராம். மொத்தமா ஒரே இடத்துல வந்து எல்லாரையும் தங்க வச்சுட்டு நாளைக்கு பரீட்சைன்னா இன்னைக்கு கொஸ்டினை கொடுத்து கொஸ்டினுக்கான ஆன்சரையும் சேர்த்து கொடுத்து அவங்கள படிக்க வச்சு அங்கிருந்து அனுப்புவாராம். இவன் போய் படிச்சு எழுதுனான்னா பாஸ் ஆகாம வெளியே வர மாட்டானா. அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறது, இவங்களுடைய பிரச்சனைய சால்வ் பண்ணி அனுப்புறதுனால சால்விங் கேங் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பேர் இருக்கான். நமக்கு தாங்க இது அதிர்ச்சிகரமா இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன். அது வந்து பீகார்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதையினுடைய வெப் சீரிஸ், ஒரு பொலிட்டிக்கல் வெப் சீரிஸ். எனக்கு சரியா பேர் ஞாபகம் இல்லை. அந்த வெப் சீரிஸ்ல இந்த சீன் வருது. அவர்கிட்ட சொன்னா உங்களை டாக்டர் ஆக்கணுமா, நர்ஸ் ஆக்கணுமா, என்ன ஆக்கணும் சொல்லுங்க, அவர் ஆக்கி விட்டுருவாரு அப்படின்னு ஒருத்தரை பார்க்க கூட்டிட்டு போவாங்க அங்க அங்க இருக்கிற ஹீரோவை. அப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் நடக்குமான்னு. இந்த கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. ரவி அட்ரி ஒரு மாஃபியா கேங்கினுடைய தலைமை மட்டும் இல்லைங்க, எந்த கொஸ்டினையும் வாங்கி லீக் பண்ணுவாராம். இவர் இன்னைக்கு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தேசிய அளவுல தேர்வுல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுல புடிச்சு உள்ள போட்டிருக்காங்க இவரை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எய்ம்ஸ் மருத்துவமனைகள் இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசினுடைய மருத்துவ நிறுவனங்கள் எய்ம்ஸ் மாதிரி, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையில பெரிய அளவுல பிஜி படிக்கணும்னா தேர்வு வச்சு எடுப்பாங்க. இந்த தேர்வு கொஸ்டின் பேப்பரையே லீக் பண்ணியிருக்காரு இந்த ஆள் ரவி அட்ரி. அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புடிச்சு உள்ள தள்ளியிருக்காங்க. இப்படி பல முறை உள்ள இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய கேங்கோடைய லீடர் ஆயிட்டார். அவர் பின்புலம் என்ன ஏன்னு பார்த்தா அது இன்னும் பெரிய அதிர்ச்சிகரமான ஸ்டோரியா இருக்கு. அந்த ஸ்டோரியில என்ன தெரியுமா, இவரு ரெண்டாயிரத்தி ஏழுல ராஜஸ்தான்ல கோட்டா, உங்களுக்கு கோட்டான்ற பேர் அதிகமா கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய தற்கொலை நீட்னால நடந்திருக்காங்க. அங்க நிறைய பயிற்சி நிறுவனங்கள் இருக்கிற பகுதி. இந்த கோட்டா பகுதியில எம்பிபிஎஸ் வந்து எப்படியாவது படிக்கணும், மருத்துவம் படிக்கணுன்றதுக்காக பயிற்சிக்கு போய் சேர்ந்தவர் தான் இந்த ரவி அட்ரி. ரெண்டாயிரத்தி ஏழுல பயிற்சிக்காக போனவர் தான் கோட்டால போய் பயிற்சி எடுத்தவர். கோட்டான்ற இடத்துல போய் பயிற்சி எடுத்தவர். பயிற்சி எடுத்து அங்க பாஸ் பண்ணி அங்க இருந்து போய் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மருத்துவக் கல்லூரியில சேர்றாரு இவர். ஆனா ஃபோர்த் இயரை கூட முடிக்கல, வெளியே வந்துட்டாரு. எதுக்கு வெளியே வர்றாரு தெரியுங்களா? மாஃபியா கும்பலோட இந்த கொஸ்டின் பேப்பரை அடிச்சு கையில கொடுத்து, அதை திருடி கையில கொடுத்து, அதை காசை கொடுத்து வாங்கி கையில கொடுக்குற மாஃபியா கும்பலோட இவருக்கு தொடர்பாய் போச்சு. இப்ப இவர் எந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா, நான் நினைச்சா யாரை வேணாலும் எதுல வேணாலும் பாஸ் பண்ண வைப்பேன்டா, நான்லாம் போய் ஒரு சாதாரண எம்பிபிஎஸ் படிக்கிறதா அப்படின்ட்டு வெளியே வந்துட்டாரு. புரியுதுங்களா? அப்ப இவர் என்ன சூழல்ல இருக்காருன்னா, எந்த இடத்துலையும் நுழைஞ்சு எந்த கொஸ்டின் பேப்பரையும் வாங்கி யாரை வேணாலும் என்ன டிகிரி வேணாலும் பாஸ் பண்ண வைக்க முடியும் இந்த ரவி அட்ரியால. அதனால பாதியிலே மெடிக்கல்ல இருந்து வெளியே வந்துட்டார். இன்னைக்கு ஒரு பெரிய கேங்கோடைய தலைவனா இருக்கிறார். இவரைத்தான் நொய்டாவுக்கு பக்கத்துல இருக்கிற நீம்கான்ற கிராமத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க முந்தா நாள். அப்புறம் அடிச்சு கேட்கும் போது தோண்ட தோண்ட விஷயமா வந்திருக்கு. இந்த முறையும் கொஸ்டின் பேப்பரை லீக் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆண்கள் விடுதியில ஒரு இருபத்தஞ்சு பேரை வர வச்சு அங்க தங்க வச்சு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து அவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்து அனுப்பியிருக்காரு இவரு. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை எப்படி உடைச்சு ஒரு கும்பல் காலி பண்ணிட்டு கோடி கணக்குல சம்பாரிச்சு வச்சிருக்குன்னு பாருங்க. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா குஜராத்ல கோத்ரா பயிற்சி நிறுவனம் பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பெரிய நீண்ட ஒரு வீடியோவே நான் போட்டேன். அந்த பயிற்சி நிறுவனத்துல இருந்து தான் ஒரு வாத்தியார் வந்து ஃபில்அப் பண்ற வேலையெல்லாம் பார்த்தாரு, புரோக்கர் மாட்டினாரு, அந்த வாத்தியாருடைய கார்ல இருந்து ஒன்பது லட்சம் ரூபா வரைக்கும் எடுத்தாங்கன்னு நம்ம பேசிட்டோம். அந்த பயிற்சி நிறுவனத்துக்குள்ளதான் பல மாநில மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை எல்லாம் அந்த குஜராத் பயிற்சி நிறுவனத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறது. வேற வேற மாநிலத்துல வேற வேற சென்டர் எங்க வேணாலும் போட்டுக்கலாம்ல. அந்த சென்டரை வந்து குஜராத் மாநிலத்துல கிராம பகுதியில இருக்கிற சென்டரா பார்த்து போடுறது. அந்த சென்டருக்குள்ள போய் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து இவங்க பாஸ் பண்ண வச்சு அல்லது கரெக்ட் பண்ணி இந்த திருத்தி வாத்தியாரை வச்சு அந்த எல்லா ஆன்சரையும் அவரவே எழுத வச்சு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறது. அப்ஜெக்டிவ் டைப்ஸ் தானே, இப்படி முட்டை போடுறது தானே, எது நாலு ஆன்சர்ல எது கரெக்ட்னு பார்த்து போட்டு விட்டுட்டு வர்றதானே. அதனால ஈஸியா போச்சு இந்த கும்பலுக்கு அந்த பேப்பரை திருத்துறதுக்கும் கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றதுக்கும். இதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எல்லாமே பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல தான் இது ஃபுல்லா நடந்திருக்கு. நீங்க குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, பீகார்ல, ஜார்க்கண்ட்ல ஒண்ணு பிஜேபி கூட்டணி அல்லது பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலம். ஒட்டுமொத்தமான எஜுகேஷன் சிஸ்டத்தையும் உடைச்சு விட்டாங்க. இதுக்கு அப்புறம் தான் நாம கடுமையா உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போயிட்டு இருக்கு. பல்வேறு அரசியல் இயக்கங்களும் கடுமையான ஆர்ப்பாட்டங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் மாணவர்கள் கடுமையான ஆர்ப்பாட்டத்துல ஏற்ப இறங்கி பயங்கரமா தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. தர்மேந்திர பிரதான் என்கிற கல்வி அமைச்சருடைய வீட்டையே முற்றுகையிட்டு பணத்தை அள்ளி கொட்டி காங்கிரஸ் இயக்கத்தினுடைய இளைஞர்கள் அமைப்பு பண்ணாங்க. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் இளைஞர் அமைப்புகளும் மாணவர் அமைப்பும் கடுமையான போராட்டத்தை பண்ணாங்க. இந்த அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த போராட்டம், இந்த அழுத்தம் ஒன்றிய அரசை, மோடி அரசை பணிய வைத்திருக்கிறது. அதனால சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கு ஒன்றிய அரசு. இதுல என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? சிபிஐக்கு உத்தரவிட்டு ரெண்டு மணி நேரத்துல முதல் கேஸ போட்டாச்சு. பீகார்ல இருக்கிற நவாடா மாவட்டத்திலோட குக்கிராமத்துல சில மாணவர்களை விசாரிக்கணும்னு சிபிஐ குழு போகுது. போனா என்ன நடந்தது தெரியுங்களா? ஊரே திரண்டுருச்சாங்க. ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருப்பாங்களாம். மொத்த ஊரும் திரண்டுக்குச்சான். திரண்டுகிட்டு கத்தி கடப்பாறை கம்பு அம்புட்டையும் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு சிபிஐ ஆபீசர் முற்றுகைய போட்டு வச்சு பிரிச்சு அனுப்பிட்டாங்களாம். பாருங்களே, வச்சு தர்ம அடி. இன்னொரு விஷயம் என்னன்னா, லோக்கல் போலீஸும் அடி வாங்கியிருக்கு. மக்கள் வச்சு அடிச்சு அனுப்பி விட்டுருக்காங்க அந்த கும்பலை. கேட்டதுக்கு எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க யாரோன்னு நினைச்சோன்னு உருட்டி விட்டுருக்கு. அதோட நாலே நாலு பேரை தான் கைது பண்ண முடிஞ்சா முந்நூறு பேர்ல. இந்த ஒரு அடி ஒரு பெரிய பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்ப மக்கள் எவ்வளவு சர்வ சாதாரணமாக ஒரு குற்ற பின்னணியை சாதாரணமா கடந்து போய் அது இயல்பா பாக்குற ஒரு வாழ்க்கை சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. இங்க ஒரு தப்பு நடந்தா உடனே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் நம்ம, இல்லையா? அவ்வளோலாம் தப்பிக்கவே முடியாது இங்கெல்லாம் இது மாதிரி ஒரு தப்பெல்லாம் நடந்துச்சுன்னா. ஆனா பாருங்களேன், அங்க மக்களே அதுக்கு ஆதரவா நிக்கிற ஒரு வாழ்க்கை சூழலை இந்த காவி கும்பல் அந்த மக்கள் மீது திணித்திருக்கிறது. பாத்தீங்களா? அதெல்லாம் இயல்பா நல்லதுங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, அவர் ரொம்ப நல்லவர்ப்பா, காசை வாங்கிட்டா கரெக்டா முடிச்சு கொடுத்துருவாரு. காசை வாங்குறவன் எப்படி நல்லவனா இருப்பான்? திருட்டு பையன் தானே. அது போலதான் இந்த மக்கள் வாழ்க்கையை மாத்தி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையா இருந்தது எனக்கு அந்த வீடியோக்குள்ள இந்த மக்களையும் பார்க்கும்போது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்பு இருக்காங்க தமிழ்நாட்டை விட. அதனாலதான் நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் காலில் விழுந்து இங்கிட்டு விழுந்து அங்கிட்டு விழுந்து பல்டிகுமாரா மாறி அரசியல் லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அங்க ஒரு பெரிய புரட்சி நடக்காம எதுவும் மாறாது போல இருக்கு. எனக்கு அப்படிதான் தோணுது அந்த ஊரை நினைக்கும் போது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா நேத்து ராத்திரி பத்தரை மணிக்குங்க திடீர்னு அறிவிப்பு வருது. பிஜிக்கு, அதாவது போஸ்ட் கிராஜுவேட்ஸ்க்கு, மேற்படிப்புக்கு, டாக்டர் டாக்டருக்கான பல்வேறு துறைகள் இருக்கு இல்லையா, அதுல மேற்படிப்புக்கு படிக்கிறதுக்கு போகணும். ஏற்கனவே இவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாங்க, பிடிஎஸ் படிச்சிருப்பாங்க, டாக்டர் ஆயிருப்பாங்க. டாக்டர் ஆனவங்க மேற்படிப்பு படிச்சு அதுல ஸ்பெஷலா படிச்சு அவங்க பெரிய ஆளா வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீட் தேர்வு வைக்குது இந்த கும்பல். இந்த நீட் தேர்வு இன்னைக்கு நடக்கிறதா இருந்தது காலையில. ஆனா எங்கெல்லாம் போட்டிருக்காங்க, இப்ப தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா பீகார்ல போட்டு விட்டுறது, அல்லது ஆந்திரால போட்டு விட்டுறது, இங்கிட்டு போனா கர்நாடகத்துல போட்டு விட்டுறது, இங்கிட்டு போனா கோவால போட்டு விட்டு, இங்க அங்க டெல்லி எல்லா எந்த மாநிலத்துல வேணாலும் போட்டு விட்டுறலாம்.
உங்களுக்கு நீங்க கேட்கிற ஒரு தேர்வு மையத்தை தாண்டி எங்கேயாவது போட்டு அடிச்சு விட்டுறது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு தேர்வு எழுத போறவங்க முத நாளே கிளம்பி பைய படுக்கையோட கிளம்பி கூட துணைக்கும் ஒரு ஆளை கூட்டிட்டு போய் தெரு தெருவா அலைஞ்சு ஒரு தங்குற இடத்த கண்டுபிடிச்சு அவங்க எங்க பரீட்சை எழுதுறாங்களோ அதை முத நாளே போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் காலையில போகணும்னா எந்தெந்த ரூட்ல போகலாம், எந்தெந்த வெஹிக்கிள்ல போகலாம்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அவங்க தூங்கவே போகணும் இல்லையா? இதோட இந்த பரீட்சைக்கு ஏற்கனவே படிக்கணும் வேற, ஆறு மாசம் ஏழு மாசம் வேலையவே விட்டுருவாங்களாம். டாக்டர் வேலையவே விட்டுட்டு ஏதாவது ஒரு கிளினிக்ல வேலை பார்த்தா கூட அந்த வேலையை விட்டுட்டு இதுக்குன்னே மெனக்கட்டுனா ஆறு மாசம் ஒரு வருஷம் வீட்டுல உட்காந்து படிக்கிறாங்க. அப்ப வேலைக்கு போக முடியாது, வருமானம் இல்லை, பெத்தவங்களை நம்பி இருக்கணும், மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில மன நெருக்கடியில படிச்சிருப்பாங்க. இப்ப இதெல்லாம் தாண்டி எங்கேயோ போட்ட ஒரு சென்டரை நோக்கி அம்புடைய அள்ளிக்கிட்டு போய் கூட ஒரு துணைக்கு ஒரு ஆளை இழுத்துட்டு போய் அங்க போய் நின்னா நேத்து பத்தரை மணிக்கு இந்த தேர்வு ரத்து, மறுதேர்வு சொல்லுவோம், இப்போதைக்கு நாங்க ரத்து பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது இந்த கும்பல். அப்ப காவி கும்பல் என்னவாக்கிட்டாங்கன்னா, இன்னைக்கு கடுமையான போராட்டத்தை மருத்துவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. குஜராத்தினுடைய ராஜ்கோட் பகுதியில மருத்துவர்கள் நீட்டே வேணாங்க அப்படின்னு இன்னைக்கு போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அப்ப முத்தி போயிருக்கு பிஜேபி கும்பலுக்கு, பைத்தியம் முடிக்க வச்சிருக்கிறாங்க மாணவர்கள். இப்ப மருத்துவர்களும் அதுல சேர்ந்துகிட்டாங்க. இப்ப கதறிக்கிட்டு இருக்காரு மோடி, பிஜேபி ஆட்சி நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிட்டு இருக்கு. இப்போ ஒன்ன புரிஞ்சுக்கணும் அக்கா, நம்மளை கல்வியற்றவர்களாக மாற்றுறதுக்கு எல்லா வேலைகளையும் காவிகள் செய்கிறார்கள். கல்வியிலிருந்து நம்மளை அப்புறப்படுத்துவதற்கான சகல வேலையும் செய்கிறார்கள். கல்வியை பணக்காரங்களுக்கான பண்டமாக, எப்படி ஒரு முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பணக்காரனோ அதிகாரத்துல இருக்கிறவனோ சாதியால் உயர்த்தப்பட்டவனா தன்னைத்தானே வரிச்சுக்கிட்டவனோ போய் படிச்சாங்களோ, நம்மெல்லாம் கோவணத்தை கட்டி நம்ம பெரு நம்ம வீட்டாளுங்க தெரிஞ்சானுங்களோ, அது மாதிரி மீண்டும் நம்மளை தெரிய வைக்க போறாங்க. இனி நம்ம படிப்புல இருந்து கல்வி சூழல்ல இருந்து அறிவு சூழல்ல இருந்து அப்புறப்படுத்துகிற எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சு இந்த கல்வி சூழலை கெடுத்து குட்டி சோறாக்கியிருக்காப்புல மோடியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில. இது கடுமையா எதிர்க்கலன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்களும் நம்ம பேரம்பேத்திங்களும் முட்டா பீஸாகி தெருவுல நிற்பாங்க. ஏன் கல்வி சூழல் இருந்து நம்மளை அப்புறப்படுத்துறான்? படிச்சவன் தான் அறிவு ஞானத்தோடு தெளிவா யோசிப்பான். நல்லா யோசிக்கிறவன் தான் பகுத்தறிவுவாதியா இருப்பான். ஒரு பகுத்தறிவுவாதி தான் அதிகாரத்தை எதிர்க்கிற துணிச்சல் பெற்றவனா இருப்பான். அந்த அதிகாரத்தை எதிர்க்கிற துணிச்சல் பெற்றவனால் தான் ஒரு நாடு ஒரு சமூகம் மாறும். இந்த மாற்றத்தை விரும்பாத சங்கிகள் நம்மை கல்வியறிவு அற்றவர்களாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.